விருச்சக ராசி கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க. இவங்களுடைய ஆற்றலை மட்டும் இவங்க சரியா பயன்படுத்திட்டா இவங்களுக்கு எதிராக ஒருத்தவங்களும் இருக்க மாட்டாங்க, இவங்களுக்கு எதிராக ஒருத்தவங்களும் நிற்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இந்த விருச்சக ராசிக்காரங்க செஞ்சாலும் சரி அதுல உறுதியா இருப்பாங்க. உண்மையான உழைப்பை போடுவாங்க, வெற்றியும் அடைவாங்க. குறிப்பா விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களையும் வெற்றி அடையணும்னு நினைப்பாங்க. இதனால தப்பான வழியிலெல்லாம் போக மாட்டாங்கங்க. உண்மையான உழைப்பை மட்டுமே போட்டு உயர்வை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கும் உதவியா இருப்பாங்க. மற்றவங்கள வாழ வச்சு நம்ம வாழ முடியுங்கிறத நிரூபிச்சும் காட்டி இருப்பாங்க. ஆனா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் உண்மையா இருந்தாலும், என்னதான் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலும், அதாவது கழுத்தை அறுத்து இவங்களுடைய ரத்தத்தையே இவங்க கொடுத்தாலும் சரி, இவங்க கிட்ட உதவி பெறக்கூடியவங்க யாருமே இவங்களுக்கு உண்மையா இருந்திருக்க மாட்டாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் மீது மட்டும்தான் நம்பிக்கை இருக்கும், மற்ற யார் மீதும் நம்பிக்கை கிடையாது. காரணம் கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு பல பேர்கிட்ட பல விதங்களை அடி மேல அடி இடி மேல இடிங்கிற அளவுக்கு பல துரோகங்களை தாண்டி தான் வந்திருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்துருப்பீங்க. தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்றும் விருச்சக ராசியோட வாழ்க்கையில நடக்க போகுது. சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை பற்றி புரளி பேசுவாங்க. ஆல்ரெடி பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போது அவங்க இல்லாததை இருக்குங்கிற மாதிரி பேசுவாங்க. அதாவது உங்ககிட்ட பத்து பைசா கூட வழி இல்லாமல் இருந்திருக்கும், ஆனால் உங்ககிட்ட பத்து கோடி இருக்குன்னு எல்லாம் பேசியிருப்பாங்க. அப்படி அவங்க பொய்யா உங்களை உயர்த்தி பேசின விஷயம், அவங்க உங்களுடைய நிலையை உயர்வாக பேசின விஷயம், அது எல்லாமே உண்மையாக போகுதுங்க. அதிர்ஷ்ட காத்து விருச்சக ராசிக்கு வீசிக்கிட்டு இருக்கு. அது என்ன ஏது எப்படி அப்படிங்கிறது விருச்சக ராசிக்காரர்கள் இந்த மாதத்துல எந்த மாதிரியான உயர்வான நிலையை நீங்க வாழ போறீங்க, அந்த உயர்வான நிலையை எப்படி தக்க வச்சுக்கிறது, நீங்கள் எந்தெந்த விஷயங்களை வந்து தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி நிற்கணும், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன, இப்போ தெளிவாக பார்க்கலாமா? விருச்சக ராசியுடைய அந்த காயங்கள் வலிகளை மறக்க வழி பிறந்திருக்குன்னு சொல்லலாங்க. தெய்வத்துடைய சக்தி உங்களுக்கு பலமாக நிற்குது. இதனால் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகுது. புதிய முயற்சிகள் அனைத்துலையுமே மிக எளிமையாக வெற்றி அடைய போறீங்க. குறிப்பாக பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட இப்போ ஒன்று சேருவீங்க. அதே மாதிரி திருமண முயற்சிகளை உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். சுப நிகழ்ச்சியில திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீங்க. அதே மாதிரி தந்தை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மோதல் இப்ப நீங்கி சுமூகமான நிலை உருவாகுது. தந்தை வழியில சொத்துக்களும் உதவிகளும் கிடைக்கும். அடுத்து உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்லையும் சரி உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். நீங்க அந்த விசேஷங்கள்லாம் முன்னே நின்று நடத்தி கொடுப்பீங்க. சிலருக்கு வெளி மாநிலங்கள்ல உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதுவரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுது. எல்லாமே ஓகே. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் விருச்சிக ராசிக்காரங்க தவிர்க்கணும். என்ன தெரியுமா? இரவு நேர பயணங்கள், அதாவது தொலைதூர பயணம் மேற்கொள்வது சுத்தமா தவிர்க்கணும்.
விருச்சிகம் அப்படின்னாவே இவங்களுக்கு பயணம் போகிறது ரொம்ப பிடிக்கும். அதில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பகல் நேரத்தில் போயிட்டு வாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இரவு நேர பயணங்கள் கொஞ்சம் வேண்டாம், ஏன்னா அது வந்து உடல் அசதியை கொடுக்குங்க. அடுத்து அலுவலக பணியில் இருக்கவங்க, ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, உங்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உற்சாகமாக இருப்பீங்க. உயர் அதிகாரிகள் உங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க. உங்களுடைய ஆலோசனைகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கொடுப்பாங்க. சொல்ல போனால் நீங்கள் சொல்கிறத மட்டும்தாங்க கேட்டு நடந்துப்பாங்க. உயர் அதிகாரியா இல்லை உங்கள் வீட்டு அதிகாரியோங்கிற அளவுக்கு விருச்சிக ராசிகள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அந்த ஆஃபீஸில் நடக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்குது. அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது கூடுதலாகவே கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிஞ்சு வரும். புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதம்னு சொல்லாங்க. புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுவே அலுவலகத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுக்கு பல வகைகளில் அனுகூலமான பலனை தரக்கூடிய மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகுங்க. மேலும் ஒரு வரியில சொல்லணும்னா முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். இதுவரைக்கும் உங்கள் வேலையில் இருந்த டென்ஷன், எதிரியுடைய தொல்லை இது எல்லாமே நீங்க போகுதுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், புதிய பார்ட்னருடைய சேர்க்கை லாபத்தை கொடுக்கும். சின்ன சின்ன கடை வச்சுட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் அமோகமான லாபத்தை அடைய போறீங்க. எனக்கு சிறப்பாக இந்த மாதம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அப்போ அனுதினமும் குலதெய்வத்திற்கு வீட்டில் வந்து பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்லதுங்க. உங்கள் சந்தோஷத்திற்கு ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க உங்கள் குலதெய்வம், சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த மாதத்திற்கான விருச்சிக ராசிக்கான பொது பலன்கள். இதுவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்னும் சிறப்பாக விருச்சிக ராசியுடைய நட்சத்திர பலன்களை பார்த்துடலாங்க. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். எப்பேற்பட்ட பிரச்சனையும் சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. இதுவரைக்கும் தடைப்பட்ட வேலை ஒவ்வொன்றா நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். தொழிலில் ஏற்படுற நெருப்பு நெருக்கடிகள் விலகும். சுயமாக தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். அதற்கேற்ற உதவிகளும் கிடைக்கும். அதே மாதிரி அரசு வழிகளில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எது நடக்கிறதுனாலும் சரி, ஏதாவது தடைபடுறது, தாமதமாகிறது, இதே மாதிரி நிலையில இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை நிலை மாற்றமாக போகுதுங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் கூட மறைய போகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கூடும். குழந்தைகளுக்காக அதிக அக்கறை எடுத்துப்பீங்க. அவர்களை பற்றின சிந்தனைகள் மேலோங்கும். நீங்கள் நினைச்ச வேலையெல்லாம் வேகமாக நடந்து முடியும். புதுசாக சொத்து வாங்குவீங்க. அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அதே மாதிரி வங்கியில் நீங்கள் கேட்டிருந்த பணம் கூட உங்களுக்கு கைக்கு வரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆதரவு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வழிகாட்டவும் செய்வாங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் மூலம் லாபம் உண்டாகும். வெளிநாடு போகணுங்கிற முயற்சிகள் எல்லாமே அது சம்மந்தப்பட்ட நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுவதனால பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பூமி வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரியான முயற்சிகள்ல கவனமா இருக்கணும். அது முக்கியமா தாய் பத்திரத்தை படிக்கிறது, ஏதாவது டாக்குமெண்ட்ல சம்மந்தப்பட்ட விஷயத்துல கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி நில சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். முன்னாடி சொன்னதா கட்டாயம் மூலப்பத்திரத்தை படிக்காம எந்த ஒரு முடிவுக்குமே வரக்கூடாதுங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த செல்வாக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் மேலோங்கும். அடுத்ததா அனுஷ நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்திலும் உறுதியா செயல்படக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்கு. கண்டிப்பா சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சிட்டா போதும், மற்றது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். அதே மாதிரி நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலைகள்ல பின்விளைவு என்ன அப்படிங்கிறத யோசிச்சு செயல்படுவது நல்லதுங்க. நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய போறீங்க. கடந்த மாதத்தில் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது. நீங்க நினைச்ச வேலை எல்லாத்தையுமே எந்த விதமான தங்கு தடையும் இல்லாம நடத்தி முடிச்சிருவீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யறவங்க, நிறுவனம் வச்சு நடத்துறவங்களுக்கு எல்லாம் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதனால வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலம் அதிகமாகுது. அடுத்ததா கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பணத்தை கொடுக்கிறார். வருமானத்தை உயர்த்ததுனால உங்களுடைய சேமிப்பு உயருது, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது, உங்களுடைய முயற்சிக்கேற்ற லாபத்தையும் ஏற்படுத்துறாருங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக வீடு வாங்கி பால் காய்ச்சி குடியேறுவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகுது. ஆசைப்பட்ட இடத்தையும் வாங்கக்கூடிய நிலை உண்டாகுது. அடுத்து வியாபாரிகளுக்கும் சரி கலைஞர்களுக்கும் சரி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வருமானம் வரத் தொடங்கும். பழைய முதலீட்டில் இருந்து கூட இப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. மேலும் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. உறவுக்காரருடைய வருகையினால குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கவும் செய்து.
வரக்கூடிய தொழிலையும் விரிவு செய்வீங்க. குறிப்பாக பிள்ளைகளுடைய நலனுக்காக அதிகமாக முயற்சிகள் மேற்கொள்வீங்க. அதுவும் வெற்றியாக முடியும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று படிப்பில் கவனம் செலுத்துவதனால நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய முடியுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா அனுதினமும் அங்காள பரமேஸ்வரை வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். அடுத்து kettai நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்திலையும் பின்வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமாக பிறந்திருக்கு. லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது பகவானால செய்து வரக்கூடிய தொழிலில் பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்தில் நல்ல லாபம் உண்டாகும், முன்னேற்றத்தையும் கொடுக்கிறார். பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வியாபாரத்தில் ஏற்படுற தடைகள் விலகுது. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நேற்று வரைக்கும் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் கூட இந்த மாசத்துல முடிவு கிடைக்குங்க. அடுத்து பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் டெபாசிட் செய்த பணத்திலிருந்து லாபம் வரும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சரிப்புங்கிறது உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கிறார். செல்வாக்கு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கிறார். எந்த வேலையை நீங்க எடுத்தாலும் சரி அது முடியும் போது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகுது. அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலகி இணக்கமான சூழ்நிலை இருக்கு. சொல்ல போனா எல்லா வகைகளிலும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கான யோகமான மாதம்னே நினைச்ச வச்சுக்கலாங்க. நினச்ச வேலையை நினச்ச மாதிரி நடத்தி முடிச்சிருவீங்க. ஒரு சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறை அதிகமாகும். உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். சின்ன வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரிங்க அதிகமான லாபத்தை பெறுவீங்க. இதுவே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய கனவு நனவாகும். அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க அது உங்களுக்கு நன்மையை மட்டுமே கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா கள்ளழகரை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, இந்த மாதம் அப்படிங்கிறது நம்மளுடைய விருச்சக ராசிக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக தான் பிறந்திருக்கு. வெளியே சொல்ல முடியாத கஷ்ட நஷ்டம் எது இருந்தாலும் சரி, சொல்லப்போனால் வாழ்க்கை முடிஞ்ச மாதிரி நீங்கள் உணர்ந்திருப்பீங்க போன வருஷம் வரைக்கும். ஆனால் இந்த மாதம் அப்படிங்கிறது விருச்சக ராசிக்கு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போகல, உங்களுக்குன்னு ஒரு நல்ல எதிர்காலம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வெளிச்சமான அதிர்ஷ்ட பாதை உங்களுக்கு ஓப்பன் ஆகியிருக்கு. ஸோ விருச்சக ராசி இந்த மாதத்துல நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.